சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் திரும்ப வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். மறக்காம வீடியோ லைக் பண்ணி முடிஞ்சால் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். மிருகசீரிஷம், நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா போரிலும் போர் சார்ந்த உத்திகளிலும் தந்திரங்களிலும் வெற்றி காணக்கூடிய கேரக்டர் உள்ளவங்க. சரிங்களா? இது வந்து ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம். மற்றவங்களோட மரியாதையோடையும் பண்போடும் பழகக்கூடியவங்க. உணர்ச்சி வெறியுடையவங்களுக்கு அரசு உயர் அதிகாரிகள் நல்ல மதிப்பு மரியாதையும் அளிப்பாங்க. நேர்த்தியான வச்சு நன்கு உணர்ந்து பாராட்டக்கூடிய நீங்கள் எப்போதுமே சரியான பாதையை தான் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞானம் சார்ந்த கருத்துக்களை அறிஞ்சவங்களா இருப்பாங்க. உற்சாகமுடையவர்களா இருப்பாங்க. தனச்சேர்க்கை உண்டு. கல்வியில் நல்லா தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சாஸ்திர ஞானங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். தங்கள் கருத்துக்களை உடனடியாக வெளியிட மாட்டாங்க. உங்களுடைய கருத்து வந்து டக்குன்னு இவங்க ஒரு பொருளை பத்தி இவங்க என்ன நினைச்சு வச்சிருக்காங்க, ஒரு ஆளை பத்தி என்ன நினைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பேச ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், எல்லாம் பளிர்னு வந்துடும். மனசுல எதுவும் கிடக்காது. ஆணித்தனமாக பேசக்கூடியவங்க, வாழ்க்கையில உயர்வு உண்டு, சத்தியம் தவறாத குணத்தை உடையவங்க. சரிங்களா? உங்கள் நட்சத்திரத்தை அதிதேவதைன்னு கேட்டீங்கன்னா ஈஸ்வரன் தான் உங்களுடைய அதிதேவதை. பரிகார தெய்வம் முருகன். கணம் வந்து தெய்வ கணத்தை சேர்ந்தவங்க நீங்க. விருட்சம் வந்து கருங்காலி, மிருகம் வந்து சாரை பாம்பு, பட்சி வந்து கோழி, கோத்திரம் வந்து அகத்தியர் கோத்திரத்தை சேர்ந்தவங்க. நீங்க என்ன நட்சத்திரங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.